Hi friends, welcome back to our channel. இன்னும் என்ன வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் பாலக்கீரை கட் பண்ண போகிறேன். அப்பா வெளியில் பயங்கர தணுப்பு, குளிர், காற்று, தணுத்த காற்று அடிச்சது. அப்போ வெளியில் நமக்கு போய் இருக்க முடியாது, நமக்கு இங்கே இருப்போம். என்ன தானே, பாலக்கு கீரை நான் கட் பண்ண போகிறேன். நான் இதுக்கு முன்னே ரெண்டு நாள் முன்னே தானே நான் ஒரு வீடியோ போட்டேன். நம்மளை என்ன குரங்கு, சரி எனக்கா குரங்கு வந்து வெந்தயக்கீரை வந்து எல்லாம் பிச்சு போட்டு எல்லாம் இல்லாதாக்கி வச்சு, ஆக்சுவலி அது கட் பண்ண வேண்டி நல்லா பெருசாக இருந்தோன்னா அப்பளத்துக்கு அது எல்லாத்தையும் பிச்சு போட்டு எல்லாம் பண்ணுச்சு. அப்போ இங்கே பாலக்கீரை ஆல்ரெடி எல்லாமே கட் செய்ய வேண்டி பெருசாக நிற்கி. அப்போ குரங்கு நமக்கு ஒரு சூச்சனை தந்த மாதிரியாக்கும், நீங்கள் கட் பண்ண போகிறீங்களா இல்லை நானே பிடுங்கட்டேன்னு. அது காரணம் நினச்சேன் பாலக்கீரையை பிடுங்கலான்னு. இல்லைன்னா அது விட்டுருந்தா சிலப்போ குரங்கு எப்போ வரும்னு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாதுல்ல, எப்போ இல்லாத வரும், எப்போ நமக்கு குரங்கா கவனிச்சுட்டு இருக்க முடியாது. அப்போ அது நினச்சி நான் பாலக்கீரை என்ன கட் பண்ணி எடுக்கலான்னு. நிறைய நிற்கி பாலக்கீரை, ஒற்றை நேரம் நம்ம யூஸ் செய்ய முடியாது, அவ்வளோ நிறைய நிற்கி. அப்போ என்ன நேரம் கட் பண்ண போகிறேன். இப்போ நான் காலத்தை தான் கட் பண்ணேன். மக்கள் எல்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு, இது பயங்கர தணுப்பாச்சு. இப்போ ரொம்ப குளிர், வெளியில் போக முடியல, காற்று குளிர்ந்த காற்று. அப்போ வேறு என்னென்ன, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ பாலக்கீரையை கட் பண்ணலாம் இன்னும் நமக்கு. இப்போ நான் பாலக்கீரை வந்து பிடுங்க போகிறேன். இங்கே பாருங்க எவ்வளோ பாலக்குன்னு, எத்தனை தொட்டி, 1 2 3 4 5 6 தொட்டி, 6 தொட்டியில் palak நிற்கி.
கீழே
இந்த 6 தொட்டியில் உள்ளது வந்து நமக்கு ஒரு நேரம் யூஸ் செய்ய முடியாது, ஏன்னா அவ்வளோ நிறைய நிற்கி. ஒரு 2 நேரம் யூஸ் செய்யலாம், இல்லை 2 நேரம் யூஸ் பண்ண பற்றும், அத்தனையும் நிறைய palak. இப்போ இத்தனையும் palak நான் இப்போ பிடுங்க போகிறேன். பிடுங்குறதும் வீடியோ எடுக்க போகிறேன். இது நான் ஆദ്യം ஒரு ஸ்டெப்பு கட் ചെയ്തും കൊണ്ട് ரெண்டாவது விட்டதாக்கு. நான் மூடோட பிடுங்கல்ல இந்த palak கட் ചെയ്തെടുത്തുണ്ട് ரெண்டாவது விட்டது. அப்போ இப்போ பாருங்க எப்படி கொழு கொழா மீண்டும் வளர்ந்து நிற்கன்னு. இப்போ நான் வாய்ஸ் கேட்காது. இப்போ நான் வந்து இதை மூடோட தான் பிடுங்க போகிறேன். ஏன்னா ரெண்டாவது ஸ்டெப் இல்லை, இனி விடண்டா, வேற ஏதாவது நடலான்னு சொல்லிட்டு இதை இப்போ மூடோட பிடுங்கலான் இருக்கேன்.
പക്ഷെ ഇതിലീ എന്താ ഇത്
ஏன்னா நல்லா கொழு கொழா வளர்ந்துருக்கு.
നിക്കുന്നു.
இதில் வந்து ஒரு முட்டைக்கோசு நிற்க, அப்போ பார்த்து பதிய பிடுங்கணும். பதிய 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 மண்ணு குதறி எடுங்க. அப்போ நான் இந்த பாலக்கை எல்லாம் ஒன்று பிடுங்கட்டு. இங்கே பாருங்க எவ்வளோ கொழு கொழா வளர்ந்து நிற்கணும். ஓ மூடு மண்ணு ஃபுல்லு. பதிய பதிய எடுங்க.
ഒരു മൂട്ടി വെച്ച്.
உங்களை கை மட்டும் தான் தெரியுது, palak பிடுங்கிறதே தெரிய மாட்டேங்குது. இப்போ நான் வந்து பாலக்கெல்லாம் கட் பண்ணி அதுக்கு மூடெல்லாம் கட் பண்ணி எடுத்தேன். மூடோட தான் பிடுங்கினது, மூடை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நான் எல்லா பாலக்கும் வந்து கட் செய்து எடுக்கலை. செடியில் நிற்கட்டு நாளை அது ஃப்ரெஷ்ஷாட்டு கட்டையிலானலி ஒரு 3 தொட்டி விட்டுருக்கேன். மீதி 3 தொட்டியில் உள்ளதை கட் பண்ணேன். கட் பண்ணி இதை இப்போ நான் தோரம் வச்சுக்க வேண்டி நல்லா க்ளீன் பண்ணி கட்டை இதை எடுக்க போகிறேன். இதுக்கு முன்னே palak தோரம் வச்சு வீடியோ எல்லாம் நான் போட்டிருக்கேன். எப்போ எப்பளும் போட்டால் நல்லாவும் இருக்காது. இன்னும் எனக்கு இது palak தோரனும் இங்கே வந்து நம்மளா செறுபயரும் தோரம் வச்ச போகிறோம். ஏன்னா ஏதெங்கிலும் ஒரு பருப்பு ஐட்டம்ஸு, பயறு பருப்பு ஐட்டம்ஸ் இருக்க இருந்தால் அது நல்லா இருக்கும். அதுകൊண்டு இந்த செறுபயரும் தோரம் வச்சுக்க போகிறேன். சோறு குக்கரில் ஆல்ரெடி இந்த வேக வச்சு வச்சுருக்கேன். இனி அதை வடிச்செடுக்கணும், அவ்வளோதான். இனி ஒரு கறி கூட சோறுக்கு பண்ணணும். அப்போ இதை இப்போ முதல்ல நான் க்ளீன் பண்ணி கட்டைய போகிறேன். இப்போ நான் வெயில் கொண்டுருக்கேன் வெளியில். இன்னும் நல்லா கொஞ்சம் ஆവശ്யத்துக்குள்ள வெயில் உண்டு. இப்போ 2 மணி ஆக போகுது உச்சைக்கு. சாப்பிட்டோண்டு இப்போ வந்து வெயிலில் இருக்கேன் கொஞ்சம். வெயிலில் இருக்கும்போது நல்லா சுகமாக இருக்கும், அது தணுப்பானதுண்டு. ஆனால் வெயிலில் ஒரு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா தலை ஃபுல்லாக டேண்ட்ரஃப் வந்து நிறையும், அவ்வளோ நிறையும். அந்த தணுப்பில் என்ன தானே சொன்னேன், எனக்கு ஓர்மையில் வெயிலில் என்ன தானே. ஐயோ ஐயோ சாரிங்க. இந்த தணுப்பு விண்டர் கிளைமேட்டில் என்ன உளருது. விண்டர் கிளைமேட்டில் வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை தலையில் டேண்ட்ரஃப் அவ்வளோ நிறையும்னா அப்படி இப்படி அங்கங்கே குட்டை குட்டை குட்டையாக நிறைஞ்சு ஹேர் ஃபால், அவ்வளோ ஹேர் ஃபால் ஆகும். தலைமுடி டெய்லி இப்படி குட்டை குட்டையாக தொழி. இந்த டேண்ட்ரஃப் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லுதேன். நம்ம தணுப்பு சமயம் விண்டர் சமயம் ஆகும்போது சுடு தண்ணியில் குளிப்போம். சுடு தண்ணியில் குளிக்கும்போது என்ன ஆகும், நமக்கு இதே மாதிரி டேண்ட்ரஃப் வருது. இப்போ நம்ம சூடு டைமு பச்சை தண்ணியில் குளிச்சும்போது இந்த டேண்ட்ரஃபே இருக்காது. அப்போ விண்டர் டைமு நமக்கு இது பச்சை தண்ணியில் குளிச்ச முடியாது, சூடு தண்ணி தான் வேணும். அப்போ நம்ம சூடு தண்ணி குளிச்சும்போது நார்மல் வெள்ளமாக்கி நம்ம சாதா குளிச்சதை, ஷோ வெள்ளம் ஒன்றே வருது கடவுளே, நார்மல் தண்ணியாக்கி நம்ம குளித்தோன்னு வைங்க நமக்கு டேண்ட்ரஃப் இப்படி வராது. அப்போ நம்ம கொஞ்சம் ஓவராட்டு ஓவராக தண்ணியை சூடு பண்ணுவோம், சூடு பண்ணி குளிப்போம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்ல சுகமாக இருக்கும். அந்த சூடு தண்ணியில் குளிச்சுட்டே இருக்கணும் குளிச்சுட்டே இருக்கணும்னு அப்படியே சுகமாக இருக்கும். அது காரணம் ஓவர் சூடாக்கி நம்ம குளிப்போம். அது காரணம் இந்த டேண்ட்ரஃப் வந்து இப்படி இப்போ என்ன இல்லை குட்டை குட்டை அங்கங்கே குட்டை குட்டை குட்டையாக நிறைஞ்சிருக்கு. அதுபோல தான் நம்மளா ஸ்கின் வந்து ஓவர் சுடு தண்ணி விட்டு குளிச்சது காரணம் ஸ்கின் எல்லாம் ட்ரை ஆகி ஒரு மாதிரி இந்த என்ன இல்லை செல்லரிச்சிருக்குன்னு சொல்லுவோம் நாங்கள், செல்லரிச்சிருக்கு அது போல் இருக்கும். அது ஓவராக சுடு தண்ணியில் குளிச்சதுண்டு. ஆனால் அது நமக்கு குளிச்ச பயங்கர சுகமாக இருக்கும். அது கொண்டு குளிச்சது நார்மலாக பயங்கர தணுப்பாக இருக்கும். அப்படி இப்போ டேண்ட்ரஃப் தலை ஃபுல்லு டேண்ட்ரஃப் நிறைஞ்சிருக்கு. கிடக்கு கொஞ்சம் முடி தொலைஞ்சு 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 நிறைய உள்ளது போல் காட்டின்னு இருக்குது. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஒல்லி முடி எல்லாம் தொலைஞ்சு தொலைஞ்சு போச்சு. இங்கே அனு இருந்து அவளும் முடிய ஒரே இந்த சீவல் தலை சீவின்னு இருக்கா. அப்போ இதுதான் சொல்ல வந்தது, விண்டர் காரணம் என்னெல்லாம் பிரச்சனைகள் வருதுன்னு. சூடில் இத்தனை பிரச்சனை இருக்காது நமக்கு. சூடில் வந்து என்ன பிரச்சனை? சூடில் வந்து வெளியில் இருக்க முடியாது ஒன்றாத்த விஷயம். ரெண்டாத்த விஷயம், கிச்சனில் குக்கிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது விண்டர்லேயும் பயங்கர கஷ்டம். தண்ணியிலெல்லாம் கை வச்சணும்.
டேனிங் டேனிங்.
சூடில் வந்து நமக்கு வெயிலில் போனால் அங்கே நம்ம ஸ்கின் எல்லாம் அப்படி ஒரு கண்டினியூஸாக ஒரு 2-3 நாள் இந்த இங்குள்ள வெயில் கொண்டான்னு வைங்க. யாரடி சே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தப்பு நடந்து நான் நினச்சேன் என் ஹஸ்பண்ட் வீட்டில் இருந்து என்ன இது கூப்பிடுதுன்னு. கீழே ஒரு பையன் அவளை பிள்ளைகளை கூப்பிட்டது நானாக்கு அதுக்கு பிள்ளை கேட்குது. தெய்வமே தெய்வமே. சரி விட்ரி, யாருக்கன்னால ஒரு அபத்தம் எல்லாம் பற்று, இதெல்லாம் சகஜம் வாழ்க்கையில். அப்படி நான் என்ன சொல்லிட்டேன்னா, வெயிலில் போமா கையெல்லாம் கருத்து கறிக்கட்டா. உண்மையில இங்குள்ள வெயில் நம்ம ஊர் வெயில் போல இல்லை, உங்கள் ஊர் எங்கள் ஊர் வெயில் இல்லை. இங்குள்ள வெயில் எல்லாம் நம்ம கண்டினியூஸாக ஒரு 2-3 நாள் போனோன்னு வைங்க, கையெல்லாம் கருத்து கறிக்கட்டாகும். இங்குள்ளவங்க எப்படி போகணும்னு பார்த்தா இந்த 2 கண்ணு மட்டும், அதுவும் வெளியே தெரியாது, கிளாஸ் வச்சுருக்கோம். ஃபுல் ஃபேஸு கவர் செய்து லேடிஸ், கூடுதல் லேடிஸ், ஜென்ஸ் அத்திரம் இல்லை, லேடிஸு ஃபுல் ஃபேஸு கவர் செய்து ஃபுல்லாட்டு இந்த கண்ணு கூட கிளாஸ் வச்சுருப்பாங்க, ஒன்றுமே வெளியே தெரியாது. க்ளவுஸு, கையில் க்ளவுஸு எல்லாம் போட்டுண்டு நடக்கணும். நமக்கு அது ஒன்றும் பழக்கம் இல்லை. நம்ம அப்படி வெளியில் ஒன்றும் அவ்வளோ வெயில் ஒன்றும் போக மாட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வெயிலில் போய் கழிஞ்சா என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தலைவலி வரும், மைக்ரேன் உண்டு, தலைவலி ஒன்று ஃபுல் தலைவலி தலைவலி தலைவலி. அப்போது இப்போ வெயில் கொண்டாந்துருக்கு, நல்ல சுகமாக இருக்குது. இங்கே கார்டன் என்ன கார்டன் எல்லாரும் நம்மளை திட்டு திட்டி தீப்பினும். உங்களுக்கு என்ன காட்ட கார்டன் எவ்வளோன்னு பேக்கில் பாருங்க, நல்லா இருக்குல்ல, பச்சை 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 என்ன முட்டைக்கோஸ் எல்லாம் அப்படியே வருது. ஆனால் அந்த முட்டைக்கோஸில் காயே வருதில்லை, என்னதுன்னு தெரியலை. இத்தனையும் வலுதாயிட்டும் காய் வருதில்லை, அது ஏனோ என்னது. அப்போ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு சின்ன குட்டி விளாகு தான். சும்மா வெயில் கொண்டாண்டுருந்தப்ப சரி ஏதாவது ஒன்று எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு சும்மா எடுத்ததேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக்கு ஷேர் எல்லாம் பண்ணுங்கள். ஒரு விஷயம் சொல்லணும், நேற்று ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போ அதில் 2-3 பேர் கமெண்ட் பண்ணியிருந்து, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சிஸ்டர், லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்குது, போடுங்க என்னெல்லாம். ரொம்ப thanks. எனக்கு லாங்குவேஜ் சின்ன பிரச்சனை வருது ஆக்சுவலி. நான் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கொண்டு Tamil பேச ட்ரை பண்ணுதேன். என்ன பண்ணுறது, எங்களை லாங்குவேஜ் எப்படி ஆகிப்போச்சு. அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.